அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த நிலக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறேன். இந்த நிலக்கடலையை வந்து நிறையா பேர் கொலஸ்ட்ரால்ன்ட்டு வந்து எடுத்துக்கிற மாட்டாங்கங்க. இந்த முட்டியில் வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலிக்கெல்லாம் அந்த நிலக்கடலை வந்து நல்லதுங்க, எடுத்துக்கோங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த நிலக்கடலையை வந்து நல்லா வறுத்துக்கிறலாங்க. நிலக்கடலை பாருங்கள், கடாயில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நான் நிலக்கடலை வந்து ஒரு கால் கிலோ எடுத்துருக்குறேங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நிலக்கடலையை. பாருங்கள், கடலை வந்து நிலக்கடலை வந்து நல்லா வறுத்துக்கிட்டேங்க. இப்போ ஆறுன பின்னாடி அந்த தோலெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். பாருங்கள், அந்த நிலக்கடலையில் உள்ள தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நான் வந்து சுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி சாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்சி சாரில் வந்து இப்படி வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை எள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அந்த பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு தேவையான அளவு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெள்ளை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கிறேன் நாட்டு சர்க்கரை. ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபலி லீவு எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சத்தான ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், உருண்டை பிடிச்சிக்கிட்டேன்னா இந்த சைடு வந்து காஞ்ச தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து துருவி வச்சுருக்கிறேன். அப்படியே அது மேலே போட்டுட்டு அப்படியே எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான நிலக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பசங்களுக்கு ரெண்டு கொடுத்தாலே போதுங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்கங்க. அவங்களுக்கு வந்து நல்லா சத்தான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டோம்னு நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. ஹெல்த்தியாகவும் கொடுத்துருக்கோம்னு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல இருக்கா. கால் கிலோ நில நிலக்கடலை பருப்பு சேர்த்ததுக்கு நாலு எட்டு பன்னெண்டு பதிமூணு இருக்குங்க. நான் ஆல்ரெடி வந்து ரெண்டு மூணு சாப்பிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ப்ளீஸ். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.